அனைவருக்கும் வணக்கம் குட்டீஸ். இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்திலிருந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் வந்து ஒரு திருத்திய பதிப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டினுடைய திருத்திய பதிப்பு தான் இந்த புத்தகம். பருவம் ஒன்றில் முதலாக கொடுத்துருக்கிறது என் நினைவில். வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிட்ட வா வா முயலே, கிழங்கு தருவேன் முயலே, அன்பாய் நாமும் பழகலாம், ஆடி பாடி மகிழலாம், கொட்டும் மழையை பார்க்கலாம், கப்பல் விட்டு மகிழலாம், ஊஞ்சல் கட்டி ஆடலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், பம்பரம் விட்டு மகிழலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம். அடுத்தது இவர்களைப் போல் ஒலி எழுப்பி மகிழ்வோம். இந்த நிகழ்வில் இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நாம் அந்த ஒலியை எழுப்புகிறோம். இங்கே வந்து யானை வந்து கீழே வருது இந்த சீசால, இங்கே குரங்கு வந்து மேலே போகுது. அப்போ அது எப்படி கத்திருக்கோம் அப்படின்ட்டு நம்ம ஒலியை எழுப்புகிறோம். இங்கே பூனைகள் எல்லாமே விளையாடுது தண்ணியில். அப்போ இது எப்படி விளையாடி இருக்கும், இந்த சேவல் எப்படி கத்தும் அப்படின்னு இந்த இந்த நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒலிகளை எழுப்பணும். இங்கே வாத்து வந்து அதனுடைய அம்மா வாத்தை வந்து அந்த கயிறுனால இழுக்குது, அது எப்படி சத்தம் போட்டிருக்கும். இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனை வந்து சிங்கத்தினுடைய முகமுடியை மாட்டிட்டு இருக்கு. இதை பார்த்து இந்த நாய் எப்படி அதை சத்தம் போட்டு ஒலி எழுப்பியிருக்கோம் அப்படின்னு நம்ம செய்கிறோம். இங்கே வந்து கிளி வந்து வடையை எடுத்துட்டு வந்து காகத்துக்கு கொடுக்குது. அப்போ காகம் எப்படி அந்த இடத்துல ஒலியை எழுப்பும் அப்படின்னு நம்ம ஒலி எழுப்புறோம். அடுத்தது பொருத்தமான குறியீடை வந்து நம்ம இங்கே எடுத்து எழுதுகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மான், அப்போ இந்த இடத்துல துணைக்கால் வருது. இங்கே வந்து மீன், மீனுக்கு வந்து மேலே இந்த போடுறோம். இங்கே நான் மட்டும்தான் இருக்குது, அப்போ இங்கே ஒரு புள்ளியை வைக்கிறோம், மீன். அடுத்தது இங்கே விசிறி, அந்த கொக்கி கீற்று எழு சொல்லுவோம் இல்லையா, கொக்கிகளை போடுறோம், விசிறி. இங்கே வந்து காளான், காக்கு பக்கத்தில் ஒரு துணைக்கால், லாக்கு பக்கத்துலேயும் ஒரு துணைக்கால், இன் மேலே ஒரு புள்ளி, காளான். இது வந்து செங்கல், அப்போ ஒற்றை கொம்பு, இங்கு கா இல் வரணும், செங்கல். இது வந்து மோதிரம், அப்போ இங்கே இரட்டை கொம்பும் வரணும், பக்கத்தில் ஒரு துணைக்கால் வரணும், மோ தி ரா இம், மோதிரம். படித்து காட்டுவோம், சொல்ல கேட்டு எழுதுவோம். உடல் உறுப்புகள்: தலை, கண், மூக்கு, காது, வாய், பல், கழுத்து, தோல், கை, வயிறு, முழங்கை, விரல், நகம், கால். இந்த பக்கம் குடும்ப உறுப்பினர்கள்: அம்மா, அப்பா, மகன், மகள், தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை.
பறவைகள்: புறா, கிளி, கோழி, காகம், மயில், குயில், சேவல், கழுகு, கொக்கு, வாத்து, ஆந்தை, வௌவால், மரங்கொத்தி, சிட்டுக்குருவி. விலங்குகள்: புலி, ஆடு, மாடு, நாய், மான், பூனை, யானை, கரடி, முயல், குதிரை, சிங்கம், சிறுத்தை, ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி. காய்கறிகள்: கேரட், தக்காளி, மிளகாய், முள்ளங்கி, அவரைக்காய், சுரைக்காய், பூசணிக்காய், வெங்காயம், புடலங்காய், நெல்லிக்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு. பழங்கள்: மாம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை பழம், அன்னாசிப்பழம், சீத்தாப்பழம், பலாப்பழம், தர்பூசணி பழம், வாழைப்பழம், பப்பாளி பழம், மாதுளம்பழம். வாகனங்கள்: படகு, கப்பல், விமானம், பேருந்து, உலங்கூர்தி, மகிழுந்து, மிதிவண்டி, சரக்குந்து, விசையுந்து, தொடர்வண்டி. பொருள்கள்: மேசை, கூரை, கதவு, புத்தகம், கணினி, கடிகாரம், நாற்காலி, மடிக்கணினி, தொலைக்காட்சி, குறிப்பேடு, நாள்காட்டி, மின்விசிறி, கரிக்கோல், புத்தகப்பை, மின்விளக்கு, கரும்பலகை, அழிப்பான், சுண்ணக்கட்டி. வண்ணங்கள்: ஊதா, மஞ்சள், சிவப்பு, நீலம், பச்சை, கருப்பு. வார நாட்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. தமிழ் மாதங்கள்: சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஆங்கில மாதங்கள்: ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. பூக்கள்: ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, செம்பருத்தி, மல்லிகை, முல்லை, தாமரை, அல்லி, செங்காந்தள், சூரியகாந்தி, கனகாம்பரம், வாடாமல்லி.
திசைகள்: வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு. வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கிற பகுதி வடகிழக்கு. அதே மாதிரி கிழக்கு, தெற்கு. இந்த கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில இருக்கிற திசை தென்கிழக்கு. மேற்கு, இதுக்கு இடையில இருக்கிற திசை தென்மேற்கு. மேற்கு, வடக்கு, வடக்குக்கும் மேற்குக்கும் இடையில இருக்கிற திசை வந்து வடமேற்கு. இங்கே ஆடைகள்: பருத்தி ஆடை, பட்டு ஆடை, நைலான் ஆடை, மழை ஆடை, கம்பளி ஆடை. படித்து மகிழ்வோம். ஓடம், மர ஓடம். உரல், கல் உரல். பம்பரம், மர பம்பரம். கடல், ஆழ்கடல். சரம், மல்லிகை சரம். சட்டை, நீலச் சட்டை. படித்து பார்ப்பேன். குயில், கருங்குயில், கூவும் கருங்குயில். ஓடம், மிதக்கும் ஓடம், ஆற்றில் மிதக்கும் ஓடம். மயில், வண்ண மயில், ஆடும் வண்ண மயில். மலர், மஞ்சள் மலர், அழகான மஞ்சள் மலர். நன்றி.